சிம்பிளாக ஈஸியாக கோதுமை வச்சு ரெண்டு வாரத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். இது ஆயில் அப்சர்வ் பண்ணாது, குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். இதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை, உப்பு தேவையான அளவு, ஓமம், அதுக்கப்புறம் பெப்பர், நெய், ஆயில் எல்லாம் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு டைட்டான டோ மாதிரி கொண்டு வந்துடணும். இதுக்கப்புறமா இருபது நிமிஷம் விட்டுட்டு ஓரளவுக்கு நம்ம தின்னாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக நம்ம ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா மிடில் மட்டும் நீங்கள் தண்ணியை வச்சு க்ரீஸ் பண்ணிவிட்டு லேயர் பண்ணணும். லேயர் பண்ணிவிட்டு நம்ம டூத் பிக்லேயோ இல்லை ஒரு ஸ்பூன்லேயோ வச்சு இதை வந்து ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஒட்டிக்கும். இதை நல்லா சூடான எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணணும். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் டு ஹையில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணலாம். நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வரும். இதில் வந்து மசாலா பொடி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், மிளகாய் தூளெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும்.